நீங்கள் தனிநபருக்கு அவர்களுக்கு ஊழலுக்கு எதிராக, சொத்துக்கள் சேகரிப்பதற்கு எதிராக, இந்த நாட்டுக்கு எதிராக செயற்படுகின்ற செயற்பாட்டுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவர்களுக்கான தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று நீங்கள் சொல்லுகின்றீர்கள். உண்மையாக நியாயமாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. கட்டாயமாக இதை செய்ய வேண்டும். அதே நேரம் அரசியல் கட்சிகளுக்கு வருகின்ற நிதி சம்பந்தமாகவும் அந்த நிதி எங்கே இருந்து வரப்பட்டிருக்கின்றது, அது எப்படி அந்த நிதி பயன்படுத்தப்படுகின்றது, எந்த நாட்டிலே இருந்து வருந்திருக்கின்றது, எந்த அமைப்புகளினாலே இந்த இலங்கையில் உள்ள அரசியல் கட்சிகளுக்கு, அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு இந்த நிதி வந்திருக்கின்றது என்பதனை விசாரணை செய்வதற்கான எந்த ஒரு அமைப்பும் எந்த ஒரு செயற்பாடும் இல்லாத ஒரு நிலைதான் காணப்படுகின்றது. இந்த நாட்டிலே நடைபெறுகின்ற ஆட்சியை கவிழ்க்க வேண்டும் என்றால் வேறு நாடுகளிலிருந்து, வேறு சர்வதேச அமைப்புகளிடமிருந்து இந்த அரசியல் கட்சிகளுக்காக நிதி இங்கே கொண்டு வரப்படுகின்றது, மறைமுகமாக கொண்டு வரப்படுகின்றது. ஆகவே அந்த நிதியை வைத்து இந்த நாட்டிலே ஒரு குழப்பத்தை, பொருளாதார பின்னடைவை ஏற்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றது, அல்லது அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக, அல்லது இந்த நாட்டை குழப்புவதற்காக முயற்சிகள் ஏற்படுகின்றது. ஆகவே இதனை விசாரணை செய்வதற்காக, இந்த கட்சிகளுக்கு வருகின்ற நிதியை பார்ப்பதற்காக, இதனை ஆராய்வதற்கான ஒரு சட்டம் மூலம் இந்த உயரிய சபையிலே கொண்டு வரப்பட வேண்டிய கடமைப்பாடு இருக்கின்றது.